மாடு பார்த்தீங்கன்னா HFல பிளாக் ஜெர்சின்னு அது ஜெர்சி மாடு தான்.
ஓகே பிரதர்.
HF Jersey mix ஆன மாடு.
ம்,
பிரம்மாண்டமான உருவம், யானை மாதிரி ஹெவி சைஸான மாடுனா ஹெவி சைஸ் மாடு, பிரம்மாண்டமான உருவம்.
சரியான மாடு என்ன பிரதர்? லைக்கட்டான மாடு.
35 லிட்டர் கறவைன்னா கண்ணு போகிறதுக்குன்னா 10 நாள்லேருந்து 15 நாள் டைம் எடுக்கும்.
ம் ம்
ஃபுல்லாக மடி செட்டு வரைக்கும் நல்லா காம்பு வருஷம் பாருங்க, கருங்காமல் அமைஞ்சிருக்கு. அப்படியே யானை மாதிரி தான் இருக்கும், தங்கம் தயிர் மாதிரி தான் நடக்கும், பொறுமையாக தான் நடக்கும்.
அட்டி நேரம் போட்டுருக்கணும் பிரதர்.
அடிவயிறு புறாமே இந்த மாட்டை வெறும் நரம்பாக தான் இருக்கும், மடி செட்டி நரம்பாக தான் இருக்கும். பிரம்மாண்டமான உருவம். கொம்பு பாருங்க, கிளி கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
நல்லா முகலட்சணமான மாடு, நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஓகே பிரதர். ம்,
ஜெர்சியில் நல்லா ப்ரீடு மாடு அது. HF Jersey mix ஆனால் நல்லா ப்ரீடு இது.
ஓகே பிரதர்.
கிளி கொம்பில் டாப் குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ம் ம்
ரெண்டாவது இது மாடு தலை இதில் 30 லிட்டர் கறந்த மாடு. அப்படியே மடி சாக்கு மாதிரி தான் வைக்கும். பை செட்டு பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமான லூஸ் இருக்குது.
மட்டி வச்சா வெளியே கட்ட முடியாது என்ன பிரதர்?
மடி வைக்கிறோம் வெளியே கட்ட முடியாது அந்த மாட்டலாம். அங்கே பாருங்க, மடி செட்டு பாருங்க, அப்படியே நல்ல குணம், நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
போனால் எப்படி இருக்குண்ணே?
நல்லா மடி செட்டு பாருங்க,
செம்ம இருக்குண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
ஃபுல்லாக மடி தான். 35 லிட்டர் கறவை வரணும் அந்த மாடு.
Okay brother. Okay
35 litre guarantee கொடுத்தே விடலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். இன்னும் நெய் கட்டான மாடு, ரெட்டை முதுகு மாடு, நல்லா நைஸ் தோல் மாடு.
okay okay okay.
நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு வருமோ அந்த அளவுக்கு கறவை வரணும்.
ம்,
இதே மாடு 35 லிட்டர் சொல்கிறேன், நான் 30 லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கணும் அந்த மாட்டை.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
30 லிட்டர் காலைல 15, சாயந்தரம் 15 கேரண்டி கொடுத்து அந்த மாட்டை கொடுக்குறேன் நான்.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. இந்த மாதிரி மாடு பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ணிருக்கணும்.
உங்கள் முகவரி சொல்லுங்கள். ம்,
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம், வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 200 மீட்டர் தூரம் நம்ம பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி மாடு தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். அப்புறம் விற்றதுக்கப்புறம் ஃபோன் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, இப்போ தான் போட்டிங்கன்னு உடனே இந்த மாதிரி மாடெல்லாம் புக் பண்ணிவிடுவாங்கன்னா தேவைப்படுறவங்க உடனே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.